இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்தில் எந்தெந்த ராசிக்காரனுக்கு எப்படி எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன மாதிரிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மேசம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா மாதம் மாதம் காசு சேர்த்து மாடி வீடு கட்டலாம்னு நினைப்பாங்க. ஆனால் வேலை வெட்டிக்கே போகாமல் மட்டையை போட்டு மட்டையாக கிடப்பாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, மேசம் நாங்கள் ரொம்ப மோசம். ரிஷபம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா ரிச்சாக வரலாம்னு நினச்சிக்கிட்டு ரிலாக்ஸாக படுத்திருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ரீசார்ஜ் பண்ண கூட காசு இருக்காது. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, ரிஷபம் வாழ்கிறதே ரொம்ப சிரமம். மிதுனா, இவங்களை பற்றி பார்த்தோம்னா ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட உடனே மிச்சரை சாப்பிட்டு மீட்டிங் போட கிளம்பிடுவாங்க. அந்த சின்ன பிரச்சனையை பேசி பேசிய பெரிய கலவரமாக்கி விட்ருவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, மிதுனா பிரச்சனைனாலே நாங்கள் தான் வரணும். கடகம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா காசு பணம் எம்பிட்டு இருந்தாலும் கண்ணிலே காட்ட மாட்டாங்க. ஆனால் கஞ்சத்தனமாக இருந்தே காரியத்தை சாய்ச்சி போடுவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, கடகம் ஓசியில் கிடைக்குமா வடகம். சிம்மம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா சிங்கம் சூர்யாவாகவே தன்னை நினச்சிக்கிட்டு பரப்பாக திரிவாங்க. ஆனால் பார்க்குற நமக்கு நம்ம சிரி போலீஸாக தான் தெரிவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, சிம்மம் நாங்கள் பண்ணுறதான் தர்மம். கன்னி, இவங்களை பற்றி பார்த்தோம்னா பொண்ணை பார்த்தா மண்ணை பார்த்து நடப்போம் அப்படின்வாங்க. ஆனால் ஜவுளி கடை பொம்மையை கூட காஜோட தான் பார்ப்பாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, கன்னி எனக்கு பிடிக்கும் சன்னி. துலாம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா வெண்ணி தண்ணியை காலில் ஊற்றின மாதிரி விறுவிறுன்னு இருப்பாங்க, படபடன்னு பேசுவாங்க. இவங்களை பற்றி ஒரு பழமொழி சொல்லணும்னா, நாய்க்கு வேலையும் இல்லையா நிற்க நேரமும் இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, துலாமு நாங்கள் யாருக்கும் வைக்க மாட்டோம் சலாமு. விருச்சகம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பற்று காண்டா மிருகன் பேர் வச்ச மாதிரி மூஞ்சி எப்போ பார்த்தாலும் வெறுப்பாக வச்சுட்டே திரிவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, விருச்சகம் வாழ்க்கையே ஒரு நாடகம். தனுசு, இவங்களை பற்றி பார்த்தோம்னா எதுக மனைக்கு எடுத்துக்காட்டே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி எது சொன்னாலும் ஏட்டிக்க முடியாத பேசுவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, தனுசு நாங்கள் ஒரு தினுசு. மகரம், இவங்களை பற்றி பார்த்தோம்னா படியில் பயணம் நொடியில் மரணம் அப்படிங்கிற மாதிரி இவங்க கூட சுற்றுறது யமதர்மனை ஹெல்ப்பு கூட்டு சுற்றுற மாதிரி. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா, மகரம் நாங்கள் வந்தால் ஊரே சதுரம்.
கும்பம் இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் கும்மி அடி, ஓசியில் கிடச்சா தண்ணி அடி அப்படின்ற மாதிரி குடிக்கவே மாட்டேன்னு வாங்க, அப்புறம் எப்பயாச்சும் குடிப்பேன்னு வாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா கும்பம் ஓசியில் கிடச்சா திம்பம். மீனா இவங்களை பற்றி பார்த்தோம்னா மானம்தான் எங்கள் சொத்து, மற்றதெல்லாம் வெத்து அப்படின்ட்டு வீராப்பாக பேசிக்கிட்டு வீம்பாக திரிவாங்க. இவங்களோட பஞ்சு டைலாக் பார்த்தோம்னா மீனா எங்களுக்கு முக்கியம் மானம். நான் இப்படியே பேசிக்கிருந்தேன்னா என் கழுத்து இப்படியே ஆயிரும். அதனால தலையை நேராக வச்சுக்கலாம். இந்த வீடியோ சிரிக்கிறதுக்காக மட்டும்தான், யார் மனசையும் புண்படுத்துகிற நோக்கம் கிடையாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம little ghost Madurai Alagar YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் மதுரை அழகர்.